ஸ்ரீ மாதுரை நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து arulvakku ammarenukadevi. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அன்பர்கள் விபூதி வந்து நம்ம அணிஞ்சுக்கிறோம், விபூதியை வந்து பூசிக்கிறோம். இது வந்து கடவுளுடைய மகத்துவம் இதுல இருக்கு. விபூதியை நம்ம பயன்படுத்துறது நம்மளுடைய அடையாள சின்னமாக கருதப்படுகிறது. இறைவனோட அனுகிரகத்துக்காக விபூதியை நம்ம பூசிக்கிறோம். ஆனா இந்த விபூதியை எப்படிலாம் பூசணும்னு சொல்லி பலவிதமான நிபந்தனைகள் சாஸ்திரத்துல இருக்குது. அது எப்படி பூசணும், அதுல என்னென்ன விஷயம் இருக்குது, விபூதியில கூட ஒரு உலக வசியத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு வந்து சித்தர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இப்போ இன்றைய பதிவுல வந்து விபூதியை எப்படி பூசலாம், விபூதி எப்படி பூசக்கூடாது, அதாவது எளிய மக்களுக்கு, பாமர மக்களுக்கு, தெய்வங்களை சின்ன முறையில வழிபாடு செய்யக்கூடிய மக்களுக்கு இந்த பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதாவது நீங்க கோவில்ல போய் விபூதி உங்க கையில கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த விபூதியை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா அப்படியே கையில பூசி மூணு விரலா பூசிக்கலாம். இது வந்து நல்ல முறை, எந்த விதமான பாதிப்பும் நம்மளுக்கு ஏற்படுத்தாது. இறைவனுக்கு நேராகவோ, பெரியவங்களுக்கு நேராகவோ, குரு குருவுக்கு எதிராகவோ, ஆலய கோபுரத்துக்கு எதிராகவோ, நம்மளை விட பெரியவங்களுக்கு எதிராகவோ திருநீறு பூசக்கூடாது. அவங்கள விட்டு சில தள்ளி மாறி மேல அண்ணாந்து தான் திருநீரை பூசிக்கணும். பூசும் பொழுது திருநீறு சிந்தக்கூடாது. மிக முக்கியமாக அதாவது விபூதியை நீங்க எப்படி பூசணும் அப்படின்னா, ஆள்காட்டி விரல்ல பூசுனீங்கன்னா உங்களுக்கு பொருள் சேதம் ஏற்படும். நடுவிரல்ல பூசுறீங்கன்னா வாழ்க்கையில நிம்மதியின்மை ஏற்படும். கட்டை விரலால பூசுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நோய்கள் ஏற்படும். மோதிர விரலாலையும் கட்டை விரலாலையும் சேர்ந்து நீங்க விபூதி பூசிக்கும் பொழுது, இப்படி பூசி பூசும் பொழுது உலக வசியம் ஏற்படும். சுண்டு விரலால விபூதியை நீங்க பூசினா உங்களுக்கு மகிழ்ச்சி பெருகி வாழ்க்கையில வளங்கள் பெருகும். ஆக திருநீரை இந்த முறையில நான் சொன்ன முறையில நீங்க பின்பற்றி பூசும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் மாறும். உலகம் அது உங்களுக்கு வசியமாகும். கண்டிப்பா இது சித்தர்கள் சொன்ன முறைகள் தான். விபூதி சிவனுடைய சொத்து, அதனால் அதை வீண் பண்ணாம கோவில் கர்ப்பகிரகத்துல சுவர்களை கொட்டாம இப்ப ஒண்ணு காகிதத்துல மடிச்சு எடுத்துக்கணும், இல்லை அங்க எங்கேயாவது கிண்ணங்கள் இருந்தா அதுல போட்டுடணும். விபூதியை வீண் பண்ணக்கூடாது. சுத்தமான விபூதியா இருந்தா உள்ளுக்கு எடுத்துக்கலாம். இன்னைக்கு கெமிக்கல் கலந்து வர விபூதியை கண்டிப்பா நீங்க அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். நெத்தியில பூசுறதோடு சரி, இறைவன் உங்களுக்கு நிச்சயமாக அனுகிரகம் செய்வார். ஆக விபூதியில கூட உலக வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு பல விஷயங்கள் இருக்கு அப்படின்றத இந்த பதிவு உங்களுக்கு தெரிவிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். மேலும் இந்த பதிவு சம்பந்தமா எந்தவித சந்தேகங்களோ கருத்துக்கள் இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ஸ் மூலியமா தெரிவிங்க. நன்றி. சிவாய நம.